உலகமெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம ஜோதிடர் mahas Raja அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அவர்களிடம் நமக்கு தேவையான சில விஷயங்களை பற்றி கேட்போம். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். நீங்கள் வந்து இந்த ஜோதிட ஃபீல்டில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். என்னோட பேர் mahas Raja. நான் வந்து டாக்டர் மகாதன் சேகர் ராஜாவோட சன். நான் வந்து அவரோட பையன். அப்போது எங்களுக்கு இயல்பாகவே எங்களோட ஃபேமிலி ரீதியாகவே எங்களுக்கு அந்த அந்த ஜோதிடம்ங்கிறது எங்கள் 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 உடம்போட அது உயிரோட ஒட்டுன ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நான் முதல்ல வந்து நான் படித்த என்னோடய பேக்ரவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் பண்ணேன். நான் எனக்கு தனியாக எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் அமைச்சிக்கிட்டேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகள் இருக்குது இல்லையா? அப்போது நமக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு திரைவு இருக்குது. அந்த திரைவுக்கு மறைவில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே நம்ம நம்ம நினச்சி பார்த்த மாதிரி பார்த்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா நமக்கு கோவிலுக்கு போக மாட்டோம், நமக்கு கடவுள்னு ஒரு விஷயம் தேவையில்லை. அப்போ எல்லாமே நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாமே இருந்தும் சில இடத்துல தடன்னு ஒன்று இருக்கும் போது தான் அது என்னன்னு நம்ம போய் எட்டி பார்க்க தோணும். பொதுவாகவே எனக்கு இந்த ஆராய்ச்சி மனப்பான்மை எனக்கு சின்ன வயசுலேருந்தே உண்டு. அப்போது அப்பாவும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கும்போது, இந்த ஜோதிடம் இது சார்ந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கும்போது எனக்கு இயல்பாகவே எனக்கு ஒரு தூண்டுதல் இதில் வர ஆரம்பிச்சது. அப்புறம் நமக்கு லைஃப்பில் நம்ம கிராஸ் பண்ணி நமக்கு ஒரு சின்ன தடங்கள்லாம் ஏற்படும் இல்லையா? எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு கட காலகட்டத்தை கடக்கும் போது அப்படி சில விஷயங்கள் எனக்கு பர்சனலாக நடக்கும்போது தான் இதுக்கு பின்னாடி என்னமோ இருக்கே, இதை கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணுமே, இது பின்னாடி என்னமோ இருக்குது, உள்ள ஒரு ரகசியம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு அப்படி தேடி போனது தான் ஜோதிடம். இது கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே இது சம்மந்தமான ரிசர்ச்சில் நான் இருக்கேன். இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கேன், இனிமேலும் இருப்பேன். ஏன்னா நம்ம முழுசாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு இதில் வந்து ஒன்றுமே கிடையாது, போய்கிட்டே இருக்கணும். நம்ம இதில் பிரய இதில் பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் நான் நினைக்கிறேன்.
சார், இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய இளம் தம்பதிகள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. எல்லாமே வந்து செயற்கை கருத்தரித்தல் இல்லை வாடகை தாய், இப்படி போய் தான் வந்து குழந்தை வாரிசை அவங்க வந்து உருவாக்கிக்க முடியுது. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸே இன்றைக்கி அப்படி தான் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆ உண்மை உண்மை.
நயன்தாரா, இப்போ தீபிகா படுகோனை, இவங்க எல்லாமே வந்து இந்த முறைகளில் தான், செயற்கை முறைகளில் தான் உருவாக்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ஆமாம்
அது அவங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குது. அதில் அவங்க இருக்கிறதுல தப்பு கிடையாது. இது ஒரு வழி கிடச்சிருக்கு இன்றைக்கி மாடர்ன் மெடிக்கலில். சார், இதே மாதிரி போயிட்டு இருந்தால் என்ன ஆகிறது, என்ன ஆகும்? ஜோதிடம்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான். நீங்கள் சொல்கிறது வந்து அந்த அமைப்பு, அந்த பொருத்தம் இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க.
அந்த பொருத்தம் பார்த்து அதெல்லாம் பார்த்து தான் குழந்தை பேர் இருக்குமா இல்லாதாங்கிறதுக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது.
ஆ இருக்குமா? ம் ம்
அந்த குழந்தை பாக்கியம் வாரிசு உண்டுங்கிறத முக்கியமாக அது இருந்தால் தான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பொருத்தம் கரெக்டாக இருந்தால் தான் பண்ணி வைப்பாங்க.
ஆமாம் ம்
அப்படி சில பேருக்கு பார்த்து பண்ணி வச்சவங்க கூட இல்லாமல் போயிடுற மாதிரி கேள்விப்படுறோம். அதை பற்றி என்ன சார் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக.
ஆ
இது வந்து இன்னைக்கு சார் நீங்கள் கேட்ட மாதிரி இன்னைக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டாப்பிக்காக இன்னைக்கு இருந்துட்டு வருதுங்க. ஏன்னா இந்த குழந்தை பிறப்புங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் குழந்தை வரம் அப்படிங்கிறது அது கடவுள் நமக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கடவுள் நமக்கு கொடுக்குற வரம் அப்படிங்கிறதுல ஆணித்தனமான நம்பிக்கை எல்லாருக்குமே உண்டு. நீங்கள் ச கேட்ட மாதிரி நம்ம எல்லா பொருத்தமும் பத்து பொருத்தம் பார்த்து தான் சார்.
ஆமாம், சில கோயில்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக போய் அங்கே வேண்டிப்பாங்க. வேண்டிக்கிட்டால் அந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு குழந்தை பாக்கியம் வந்து குழந்தை பெற்றுட்டு திரும்ப போய் அதுக்கு வந்து பரிகாரம் அந்த இதுக்கு வந்து செய்கிறவங்களாம் இருக்காங்க.
இது நிறைய சமூகத்தில் இது ஒரு வழக்கமாகவே. ஆமாம், ம்
அப்படிலாம் இருந்தது. இப்போ அதையும் மீறி போயிடுச்சு.
ஆமாம், இது காலத்தோட கட்டாயமா என்னன்னு தெரியல.
ஆ
அதாவது ஒரு ஒரு எழுபதுகளில் எண்பதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றுக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து சார் எங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாக இருக்குன்னு சொல்கிறவங்க அவ்வளோதான் இருந்தாங்க. மொத்தத்துக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட்லேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இருந்தது அதோட விகிதம். இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு ஒரு காமனான ஒரு விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது மற்ற நம்ம எல்லா டாப்பிக்கும் பேசுகிற மாதிரி இது ரொம்ப இயல்பாக புதுசாக கல்யாணமான தம்பதிகளில் ஆரம்பிச்சு சில பேருக்கு ஒரே வருஷத்தில், இன்னைக்கு இருக்கிற ரேர் கேஸ் என்னவா இருக்குன்னா ஒரே வருஷத்தில் குழந்தை கிடைக்கிறது தான் ரொம்ப ரேராக இருக்குது. சில பேருக்கு ரெண்டு வருஷம் ஆகுது, அஞ்சு பத்து வருஷம். ரொம்ப ரேர் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காமலேயும் போகிறதுக்கு சில பேருக்கு அந்த மாதிரியான விதி வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய ஜோதிடர்கள் நமக்கு நம்மளோட கல்யாண பொருத்தம் இதெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து பொருத்தம் இருக்குது, இதெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த குழந்தை பிறப்பில் தடை தாமதம் இதெல்லாம் இருக்குது ஏன் அப்படின்னா, அப்போ ஜோதிடர் அப்போ பார்த்து சொன்னது தவறா, இல்லை அவர் தப்பாக பார்த்துட்டாரா, இல்லை கவனிக்காமல் விட்டுட்டாரா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாதுங்க. இது எல்லாத்துக்கும் திருப்பி பின்னோக்கி பார்த்தா அப்படின்னா நம்மளோட கர்மா தான். அந்த டயத்தில் நமக்கு அந்த ஜோதிடர் பார்க்கும்போது அவருக்கு சில விஷயத்த சொல்லணும்னு முற்பட்டிருக்கும், சில விஷயத்த அவர் சொல்லணும்னு முற்படாது. அதாவது உங்ககிட்ட அவர் சொல்லியிருக்க மாட்டார், அவ்வளோதானே தவிர அந்த கர்மா வழி விட்டாதானே உங்களுக்கு அந்த விஷயம் அந்த டயத்துக்கு தெரிய வரும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பொதுவாக ஒரு நமக்கு குழந்தை பிறப்பு வேணும், அதுக்கான காரக கிரகம் வந்து குரு. குரு வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும். பொதுவாக எல்லாருக்குமே ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும். அது எங்கேயுமே ஏதாவது ஒரு கெ கெட்டுப்போன ஸ்தானத்துலேயோ இல்லை வந்து ஒரு யாராவது ஒரு பாவ கிரகத்தோடய சேராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சிம்மமாக வரும். மேஷத்துலேருந்து எண்ணி வரும்போது சிம்மம்ங்கிற இடம் தான் வந்து அஞ்சாம் இடமா வரும். அப்போது அந்த இந்த சூரியன் அப்படிங்கிறவர் வந்து பொதுவான எல்லாத்துக்கும் க வந்து குழந்தைக்கான காரக கிரகம் அவர் வந்து. அப்போ சூரியனும் எந்த இடத்துலையும் மேக்சிமம் கெட்டு போகாமல் இருந்ததுன்னா ஒருத்தர் குழந்தை பிறப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது இதெல்லாம் ஜென்ரலான ஒரு ஒரு டா பிரின்சிபல் ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டோம்னா. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு பெரும்பாரியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் ஓரளவுக்கு இந்த ஜோதிட அறிவுங்கிறது எல்லாருக்கும் ஓரளவுக்கு இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு இருக்கிற இந்த அட்வான்ஸ்மெண்ட்டில். அப்போது ஒரு அஞ் அஞ்சாம் இடத்துல போயிட்டு கேது உட்காந்துட்டாரு, இல்லை அஞ்சாம் இடத்துல குரு அமைஞ்சிட்டாரு அப்படின்னா நிறைய ஜாதகங்களை இதுக்காக ஃபில்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகும், இல்லை அவங்களுக்கு குழந்தை பிறப்பில் நிறைய த தடை தாமதம் இருக்கும், சில பேர் கிடைக்காமலே போயிடும் அப்படின்னு இவங்களா ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டு நிறைய ஜாதகங்களை ஒதுக்குறதும் இருக்குது. ஒதுக்குறது மட்டும் இல்லாமல் எது ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கோ அந்த ஜாதகத்தை தேர்ந்தெடுத்துடுறாங்க. இதுதான் இதில் இருக்க சூட்சமம், ரைட்? அப்போ இதை எப்படி தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறது? இதுலேருந்து நாங்கள் இப்போ மேட்சிங் பார்க்கும் போதே வந்து கல்யாணத்துக்கான மேட்சிங் பார்க்கும் போதே நாங்கள் வந்து இதை எப்படி வந்து நாங்கள் சரி செய்துக்கிறது, இல்லை இதை எப்படி பார்த்துக்கிறது? நான் பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களா செல்ஃபாக அனலைஸ் பண்ணிக்காமல் ஒரு நல்ல கை தேர்ந்த ஜோதிடர்கிட்ட முதல்ல கொண்டு போய் உங்கள் ஹாரோஸ்கோப்பை கொண்டு போய் கொடுங்க. நீங்கள் மேரேஜ் மேட்சிங்கை நீங்கள் செல்ஃபாக பார்க்காதீங்க. அவங்க நீங்கள் யாருக்கு உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு பிடித்தமான ஜோதிடர் இருப்பாங்க இல்லையா, நீங்கள் அவங்க கிட்ட கொடுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவாக இந்த இப்போ நான் சொன்ன இந்த காரக ரூல்ஸ் எல்லாத்தையும் பொருத்தி பார்ப்பாங்க. குரு நல்ல நிலைமையில இருக்காரா, குரு எங்கேயும் கெ கெட்டு போகாமல் நல்ல இடத்துல இருக்காரா, அதே மாதிரி சூரியன் நல்ல இடத்துல இருக்காரா, இது எல்லாத்துக்கும் தாண்டி ஐந்தாம் இடம், அதுதான் குழந்தை பிறப்பு. அதாவது முதல் குழந்தைக்கான பிறப்பு ஐந்தாம் இடம் பூரிய புண் புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். அது வந்து எந்த லெவல்லையும் அதுவும் கெட்டு போயிருக்கக்கூடாது. இந்த இந்த அமைவெல்லாம் ஜென்ரலாக சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னாலே ஒருத்தருக்கு குழந்தை பிறப்புங்கிறது மினிமம் கேரண்டி அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். இதை தாண்டி யாரெல்லாம் வந்து இன்னைக்கு செயற்கை மருத்துவம் ச கே நமக்கு கேட்ட மாதிரி ச செயற்கை மருத்துவம் நோக்கி போகிறாங்க, அதாவது இயற்கையாக குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது ஒரு விதம். இன்னைக்கு மேக்சிமம் இன்னைக்கு இருக்கிற கப்புள்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் ரீதியாகவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏகப்பட்ட அதாவது இந்த உணவு முறை, தூக்க பழக்க வழக்கம் இதெல்லாம் வந்து நிறைய மாறி போனதுனால நம்ம பயாலஜிக்கலாகவே நம்மளோட உடம்பு வந்து நிறைய விஷயத்துக்கு மாறுதல் ஆயிடுச்சு. இயல்பாகவே இந்த குழந்தை பெற்றுக்கிறதுங்கிற அந்த அந்த தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. நம்ம எல்லாரும் இப்போ நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்குறோம், ஏகப்பட்ட மருத்துவமனைகள், அதாவது குறிப்பாக ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லி இந்த மகப்பேறு மருத்துவமனைகள் ஏகப்பட்டது வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த அதாவது தொண்ணூறுகளுக்கு அப்புறம் பிறப்பு இருக்கிறவங்களுக்கு, இப்போ இருக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே அப்படியான கிரக அமைப்பு இயல்பாகவே அமையுதுங்க. இது மேபி இது காலத்தோட கட்டாயமா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அஞ்சாம் பாவாதிபதி கெட்டு போகிற மாதிரியோ, இல்லை அஞ்சாம் பாவாதிபதி ஏதாவது ஒரு தீய கிரகத்தோட சேர்ந்து இருக்கிற மாதிரியோ எங்கேயாவது ஒரு இடத்துல அது வந்து லாக் ஆயிக்குது. அதெல்லாம் தாண்டி நான் சொன்ன மாதிரி இங்கே சயின்ஸ் ரீதியாகவும் ஏகப்பட்ட மற்ற காரணிகளும் இருக்குது. ஸோ ஒரு சரியான தூக்கமின்மை, அப்புறம் ஒரு நல்ல உணவு பழக்க வழக்கம், இதெல்லாம் கூட வந்து இதுக்கு ஒரு காரணமாக சொல்கிறாங்க. சரி, நம்ம ஜோதிடத்திலே நம்ம அந்த ரீதியிலேயே பேசுவோம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு கோல்டன் ரூல் நான் கொடுத்தா இதுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, புதன், சனி, கேது இவங்க மூணு பேருமே அலி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணு கிரகங்களும் நான் ஒரு ஒரு ஆண் ஜாதக ஜாதகத்துல மூணாம் அதிபதி இல்லை மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தைரிய வீரியஸ்தானம். அந்த தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இந்த மூணு கிரகங்களான, அதாவது புதன் இல்லைன்னா கேது இல்லைன்னா சனி, இந்த மூணு ஏதாவது ஒரு அலி கிரகத்தோட நட்சத்திரத்துல நின்று இல்லை அதோட நட்சத்திரத்தை சாரம் வாங்கி அதே நட்சத்திரம் ஏதாவது திருப்பி அகைன் இதே புதன் சனி கேதுவோட நட்சத்திரத்துல திருப்பி போய் நின்றுச்சு அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு இந்த பிறப்பு அணுக்கள், உயிரணுக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட கவுண்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது நிறைய ஜாதகங்களில் இப்போ, அதாவது ப்ராக்டிக்கலாக நாங்கள் எங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வரும்போது அதில் பார்க்கும்போது இந்த ரூல் நல்லாவே பொருந்தி வருங்க. நான் மறுபடியும் இந்த ரூலை சொல்கிறேன். அதாவது அலி நட்சத்திரங்களான அலிகிரகங்களான புதன், சனி, கேது இவங்க மூணு பேரில் மூணாம் அதிபதினு ஒரு ஆணோட ஜாதகத்தில் மூணாம் அதிபதி இந்த நட்சத்திரத்தில் போய் நின்று திருப்பி அதே கிரகம் திருப்பி இதே மூணு அலி கிரகத்தோட நட்சத்திரத்தில் போய் நின்றுச்சு அப்படின்னா இவங்களுக்கு இந்த உயிரணுக்கள் குறைபாடு கணிசமாக இருக்குது. சரி, இது இப்படியே நின்றுமா சார், த நிரந்தரமாக போய் நின்றுமா அப்படின்னா அது தசாபத்தி தான் நமக்கு சொல்ல போகுது, இது நிரந்தரமாக நின்றுமா இல்லை மாறுமான்னு. ஆனால் சயின்ஸே என்ன சொல்ல வருது அப்படின்னா இதுக்கு தீர்வு இருக்குது. சரி, அப்போ எனக்கு எப்போ சார் தீர்வு கிடைக்கும்? இதை அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம பார்த்துக்க முடியுமா? நிச்சயமாக பார்த்துக்க முடியும். ஏன்னா ஒரே மாதிரி நம்மளோட உடம்பு வந்து சீராக இருக்க போகிறது இல்லை. பிளட் ஃப்ளோவே ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு மாதிரி தான் நமக்கு இருக்குது. அப்போது இது ஒரே மாதிரி இருந்துருமானா நிச்சயமாக கிடையாது. இது மாற்றுதல் பண்ணக்கூடிய விஷயம் தான். அப்போ நாங்கள் எப்போ எந்த டயத்தில் இந்த மாதிரி இந்த செயற்கை மருத்துவத்தில் போய் இன்னைக்கு குழந்தை மகப்பேறு இது பண்ணிக்கிறாங்க இல்லையா, குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா, அப்போ அதை எந்த டயத்தில் தொடலாம், எந்த டயத்தில் அதை நாங்கள் முயற்சி பண்ணலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஐயுஐ அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தடு இல்லைன்னா ஐவிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தடில் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. காலத்தோட கட்டாயத்தினால அவங்களுக்கும் வேற வேற அதாவது இயற்கையாக அவங்க நிறைய முயற்சிகள் செய்து பார்த்ததுக்கப்புறம் இந்த மெத்தடுக்கு வராங்க. அப்போது இது எந்த காலகட்டத்தில் செய்யலாம் சார் அப்படின்னா, தன்னோட பிறப்பு ஜாதகத்தில் குரு எங்கே இருந்தாலும் சரி அதன் மீது பிர அதாவது கோச்சார ராகு பிர அந்த இடத்துல டிரான்சிட்ல வரும்போது இல்லை அந்த இடத்துல பயணிக்கும் போது இவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் சக்ஸஸ் ரேட்டு கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கும் மேலே தான் இருக்குங்க ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது. அதே மாதிரி ராகு அவங்களோட பிறப்பு ஜாதகத்தில் ராகு இருக்காரு. இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு அதன் மீது பயணிக்கும் போது இவங்க இந்த ஐவிஎஃப், ஐவிஐ இந்த மாதிரியான இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அந்த சக்ஸஸ் ரேட், அந்த சதவீதம் ரொம்ப கூடுதலாக இருக்குது. இது இது மட்டும் போதாது. இதன் கூடுதலாக என்ன அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு அடுத்து அந்த டிரான்சிட்ல வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி எல்லாருக்கும் இன்னொரு பெரிய கேள்வி இருக்குது, சார் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல குழந்தைகளா நாங்கள் எங்களுக்கு பிறக்குமா? ஏன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேள்விகள் என்னவா இருந்ததுன்னா, சார் வர ஜோதிடர்கிட்ட வர கேள்வி என்னவா இருந்தது அப்படின்னா, சார் எங்களுக்கு பிறக்க போற குழந்தை வந்து ஆணா இல்லை பெண்ணா இப்படி தான் கேட்டு வருவாங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு என்ன கேள்வி வந்துருச்சு, முதல்ல குழந்தை பிறக்குமா, அப்படி பிறந்ததுன்னா எங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்குமா? ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துமே குறைபாடோட நிறைய குழந்தைகள் பிறக்கிறதுக்கும் இன்றைக்கும் இருக்கு, இன்றைக்கும் அந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கிறதும் இருக்கு. அப்போ அதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்ல குழந்தைகள் பிறக்குமா? ஒன்றும் இல்லைங்க. உங்களோட அஞ்சாம் பாவாதிபதி கூட யார் சேர்ந்திருக்காருன்னு பாருங்க, அவரோட கிரக இணைவு என்னவா இருக்குன்னு பாருங்க. அப்படி நல்ல கிரகங்களோடு சேர்ந்திருக்காரு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் தான் நிச்சயமா பிறக்கும், அதுல டவுட் இல்லை. அப்படி ஒருவேளை வந்து இல்லை சார் எனக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி தீய கிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னு நீங்க உங்களோட ஜாதகங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சிறந்த வழிபாடு உங்களுக்கு தெய்வ வழிபாடு நிச்சயமா ஒரு ஒரு தீர்வை நல்லா கொடுக்குங்க. ஒரு நல்ல குருமார்கிட்ட போய் சரணடைகிறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கிற பிரச்சனைகளை அவங்க பார்த்துக்க போறாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஒரு நல்ல குருமார்கிட்ட போய் நீங்கள் சரணடைகிறதோ, ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் சரணடைகிறதோ இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் பயணிக்கும் போது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான சக்ஸஸ் ரேட் உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதில் வந்து இந்த இந்த விஷயம் தெரியாமல் தான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதுலேயும் போய் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ஒரு காலகட்டத்தில் கடைசியில் ரொம்ப வெறுத்தே போயிடுறாங்க. அதே மாதிரி யாருக்குமே வந்து நாங்கள் எங்ககிட்ட வர்றவங்க யார்கிட்டயுமே வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பே கிடையாதுன்னு சொல்லி புல் ஸ்டாப் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம யாரும் கடவுள் கிடையாது. அதில் என்ன இருக்குது, இவங்க ஜாதகத்தில் எங்கெல்லாம் மேக்ஸிமம் இவங்களுக்கு வழி இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சதுன்னா கூட அதை எடுத்து சொல்லிடுவோம், இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இந்த காலகட்டத்தில் இதை ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு கைட் பண்ணுறது தான் எங்களோட வேலை.
சார், இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப அருமையாக இந்த குழந்தை பேரு பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. இந்த இதில் வந்து வேறு ஏதாவது இந்த செயற்கை கருத்தரித்தல் வந்து வேறு வழி இல்லைன்னு தானே போகிறாங்க. அப்படி போகிறதுக்கு இல்லாமல் வேறு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் பல விஷயங்கள் வந்து நம்முடைய வியூவர்ஸ்க்கு விளக்கிருக்கீங்க. உங்களுடைய இந்த விளக்கங்கள் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜோதிடர் மகேஷ் ராஜா சார், உங்களுடைய இந்த விளக்கங்களுக்கு எங்களுடைய வியூவர்ஸ் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.